ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil சொந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ டூ வந்து பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து டீகோட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொமோவில் ரொம்ப இறுகுன ஒரு மூஞ்சோட வந்து இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து ஏன் இன்னும் முத்துக்குமரன் பேச மாட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருக்கீங்க. ஸோ அதற்கான பதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அங்கே நடித்தாங்க நடித்தாங்கன்னு உள்ளே இருக்கவங்க மட்டும் சொல்லல, வெளியே இருக்கிற நிறையா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நடித்தாங்க. அவருடைய திரும்பி படுக்கும் பொழுது எப்படி அது கையை நீட்டி படுத்தாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோஸ்டிங் வந்து விழுந்திருக்கு, ஆனால் அன்ஷிதாவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெட் டீம் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. ஸோ ரெட் டீம்னா யார்? The game spoilers Arun, Vishal and Soundarya, அவங்களுக்கு மட்டும் தான் அடி வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சாட்டர்டே நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஏழு மணிக்கு முழுசாக நமக்கு வந்துடும். நான் அதை போடுறேன் ஏழு மணிக்கு ஒரு வீடியோ. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப ரொம்ப முக்கியம். முத்துக்குமரன்ட்ட ஏன் பிக் பாஸ் வந்து இது வரைக்கும் பேசலை? முத்துக்குமரன் என்னாச்சு, ஓகே முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி ஒரு வாய் sorry boss sorry boss puri pass அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காரு. ஏன் கேட்கல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்னுடைய தவறை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கொள்ளாமை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட நம்ம பிக் பாஸ் வந்து பேசி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்த அதை உணர்ந்து சரி ஓகே சார் டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கேன் சார், பட் அவங்களுக்காக தான் விளையாண்டேன் நான், அந்த மைண்டில் எனக்கு அப்படி தோணுச்சு பவித்ராக்காக தான் விளையாடணுன்ட்டு, அது என்னுடைய கேம் சார், மேபி நான் அடுத்த வாரம் நாமினேஷன்ஸ்குள்ளே வரமாட்டேன் கேப்டன் ஆகிட்டா, எனக்கு அது வந்து ஓட் பேங்க் வந்து பாதிக்கும், நான் ஓட்டு மக்களை போட வைக்கணும், ஒரு நாலு வாரம் கடைசியாக எனக்கு மக்களை போட வச்சாதான் பழகுவாங்க ஃபைனலுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு. ஸோ எல்லாமே ஒரு விஷயம் தானே. இப்போ வார வாரம் எழுந்துச்சு ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பழகிடும். இப்போ ஜாக்லின்க்குலாம் வந்து எல்லாம் வார வாரம் ஓட்டு போட்டு பழகிட்டாங்க. ஸோ ஜாக்லின் வரலாம் வரலாம் டக்குன்னு அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டார் போய் அந்த பழக்கம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை நான் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற முத்துக்குமரன் வந்து இயல்பாக அவருடைய உண்மையை சொல்லியிருக்கலாம். அங்கே ஒரு முகத்திரையை உள்ளே போட்டுட்டு அதுக்கு முன்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு வெளியே இருந்து நிறைய விஷயங்கள் எனக்காக பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க, என் குடும்பத்தில் அவ்வளோ பேர் இருக்காங்க, என்னுடைய கிராமத்தில் அவ்வளோ பேர் எனக்காக வந்து இன்ஸ்பயராக இருக்காங்க, நான் இவங்களை அசிங்கப்படுத்தினேன், பிக் பாஸை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டேன், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நான் ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நான் வாழ்க்கையில் மூணு தப்பு பண்ணியிருக்கேன் இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ளே வந்ததுலேருந்து. அதாவது பிக் பாஸ் ஷோவில் வந்தது மூணு தப்பு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்ஷிப் நைட்டு இரவு விளக்கு அணைச்சோடனே மீட்டிங் போட்டது. அடுத்து இந்த சம்மந்தி சி சம்மந்தின்றேன் இந்த இந்த இஷ்யூ ராணுவோடைய இந்த இஷ்யூ சொன்னதாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து இந்த பிக் பாஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ்ட் வாங்கினார்ல, நான் வந்து பவித்ராக்கு விளையாடல அப்படின்றத ஒத்துக்காமல், அது ஒன்று. ப்ளஸ் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது முத்துக்குமரன் பண்ணதில், என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் இருக்குல்ல, சைக்கிளிங் பண்ணும் பொழுது பிக் பாஸ் வந்து கொஞ்சம் இது பண்ணி ஆலமரத்தெல்லாம் மார்க் பண்ணிட்டு இருப்பார் நம்ம அருணை. அப்பயும் தப்பு பண்ணுன்னு ஒத்துக்கிட்டார். ஸோ அந்த மாதிரி பவித்ராவுக்கு நான் விளையாண்டேங்கிறத ஒத்துக்கிட்டா பிக் பாஸ் வந்து அடுத்த நிமிஷமே முத்துக்குமரன் நீங்கள் உடையாதீங்க, உங்கள் கேம் ஆடுங்கன்னு இருப்பார். நீங்கள் சும்மா உட்காந்துக்கிட்டு சாரி பாஸ் சாரி பாஸ்னீங்கன்னா அது வந்து இதாவது. இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேதுபதி கூட கண்டுக்கலையா முத, சும்மா ஏஞ்சி வச்சுட்டு ராணுவ விஷயத்தில் பேசிட்டு உட்கார வச்சிட்டாங்க போல தெரியுது. பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், பயங்கரமாக கண் கலங்கி துடித்து ஆடியன்ஸுக்கிட்டே வந்து அந்த விசிபிளாக அது பார்த்தவொடனே தான் கேட்டிருக்காங்க. விஜய் சேதுபதி எழுச்சி எழுப்பி விட்டு கேட்டிருக்காரு. ஸோ அப்போ வந்து அவருடைய இப்போ நன்மை என்ன, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, எதனால் அப்படி பண்ண அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அன்ஷிதாவுக்கு இன்னைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லிட்டு, அதாவது ஏஞ்சலாக இருக்கக்கூடிய அன்சிதா இருக்கும்பொழுது என்ன பண்ணாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கொந்தளிச்சாங்க. இந்த டாஸ்கில் அவங்க வந்து அதுக்கு வேறு மாதிரி பண்ணாங்க. ஏன்னா அதுவும் டாஸ்க்குங்கிறத புரிஞ்சிக்கணும்ல. ஒரு விஜய் சேதுபதி டாஸ்க்குன்னு சொன்ன பிறகு புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரில, நல்லவங்களா இல்லாமல் அது அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படி, இல்லை சார் அது நீங்கள் டாஸ்க்குன்னு நான் வந்து ரியலாக நினச்சேன், பட் இது டாஸ்க்குன்னு தான் நான் ஆடினேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். பட் இது டாஸ்க் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் கிடையாது அன்சிதாரை கேட்டது. ஏன் ராணுவ நீங்கள் சொன்னீங்க நடிக்கிறாங்கிறது தான் கேள்வி, யாரும் பக்கத்துல கூட வரலன்ட்டு. சரியா? அப்போ அப்போ ஒரு செருப்படி விழுந்துச்சு. இப்போ ஜெஃப்ரினா மட்டும் அவன் வந்துருவீங்களா எல்லாம், ஏன் வரலன்னு சொல்லி சௌந்தர்யா ஒரு அடி அடிக்கிறார். சரியா? அவங்களும் வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்ட்டு இப்போ கேவலம் நடிக்கிறான்னு சொல்லி நீ சொல்லியிருக்க அந்த மாதிரி, ஒருவேளை அவன் நடிக்கலை உண்மையிலே இருந்தால் நீ என்ன பண்ணுவ, உங்கள் வார்த்தையை திருப்பி அள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா ஒரு அடி. ஸோ ஆக மொத்தம் போட்டு பொறிச்சு தள்ளிட்டாரு. ஜெஃப்ரியும் ஒரு அடி, எல்லாத்தையும் போகிற போக்கில் சௌந்தர்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா எல்லாத்தையும் போட்டு அடிச்சிருக்காரு. ஸோ முத்துக்குமரனும் வந்து அவருக்கான அந்த நிலைமையும் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். சூப்பரில். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.